தூத்துக்குடி மாவட்டத்தில் 6 தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற அனைவரும் பணியாற்ற வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் சி.த. செல்லப்பாண்டியன் பேச்சு. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வருகை தரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு 20,000 பேர் ஒன்று திரண்டு வரவேற்க ஏற்பாடுகள் என அமைப்புச் செயலாளர் சின்னத்துரை பேச்சு. அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற திட்டத்தின் கீழ் வருகின்ற ஆகஸ்ட் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தூத்துக்குடிக்கு வருகை தருவதை முன்னிட்டு தூத்துக்குடியில் தனியார் திருமண மண்டபத்தில் ஆலோசனை கூட்டமானது இன்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில கழக வர்த்தக அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சி.த. செல்லப்பாண்டியன் தலைமை தாங்கினார். அமைப்புச் செயலாளரும் முன்னாள் மாவட்ட பஞ்சாயத்து தலைவருமான என். சின்னத்துரை முன்னிலை வகித்தார். இதில் அமைப்புச் செயலாளர் சின்னத்துரை பேசும் பொழுது திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியை ஏதும் செயல்படுத்தவில்லை. ஆகையினால் கடந்த அதிமுக அரசின் சாதனைகள் தற்பொழுது திமுக ஆட்சியின் வேதனைகளும் வீடு வீடாக சென்று பொதுமக்களிடம் துண்டு பிரசுரம் வழங்க வேண்டும். நம் இளைஞர் அணி, மாணவர் அணி, வழக்கறிஞர் பிரிவு என ஒவ்வொரு பிரிவினரும் தனித்தனியாக துண்டு பிரசுரம், தெருமுனை பிரச்சாரம் என தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வருகை தரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு தூத்துக்குடியில் 20,000 பேர் ஒன்று திரண்டு சிறப்பான வரவேற்பு அளிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
தூத்துக்குடி மாவட்டம் புரட்சி தலைவி அம்மா அண்ணன் எடப்பாடியார் கோட்டை என்பதை நம்ம நிரூபிக்க நம்ம எல்லாம் தயாராகணும். இன்னொரு கதையும் சொல்றேன், நம்ம அண்ணன் செல்லப்பாண்டியன் வந்து சரி பண்ணணும். அதாவது மாவட்ட பொறுப்பாளர் மாவட்ட செயலாளர் மீட்டிங்ல நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் சரியான ஒரு கருத்தை சொன்னாங்க. சார்பு அணி செயலாளர்கள்லாம் அங்கங்க இந்த ஆட்சியுடைய அவலமான நோட்டீஸ் துண்டு பிரசுரம் பிடிக்கணும். இண்டிவிஜுவலா செயல்படலாம். அது வர்த்தக அணியா இருந்தாலும் சரிதான், வழக்கறிஞர் அணியா இருந்தாலும் சரிதான், எந்த அணியா இருந்தாலும் சரிதான், அந்தந்த அணி சார்பில் இளைஞர் பாசறை, இளைஞரணி இளைஞரணி சார்பில் துண்டு பிரசுரம் அடிச்சு பஜார்ல வீடு வீடா அந்த கடமையை செய்யணும். அந்தந்த அணி செயலாளர் இண்டிவிஜுவலா செயல்படணும்னு நம்முடைய பொதுச் செயலாளர் சொன்னாங்க. அதன் அடிப்படையில் அப்படியே அந்த தேர்தலில் போய் திமுக முடக்கிருக்கு. அந்த வேதனை நோட்டீஸும் நம்முடைய சாதனையும் திமுக வேதனையும் நோட்டீஸ் அடிச்சு விநியோகம் பண்ண சொல்லியிருக்காங்க. அணி செயலாளர்கள் இண்டிவிஜுவலா செயல்படலாம்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் எல்லா அணிச்செயலாளரும் செயல்படணும். வருகின்ற காலத்துல எது எப்படி போதோ மக்கள் தெளிவா இருக்காங்க. ஆனா எடப்பாடி தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், அதுல எந்த சந்தேகம் கிடையாது. எது எப்படி நடந்தாலும் முதலமைச்சராக எடப்பாடி ஆகுவது உறுதி. இன்னொரு கருத்தையும் சொன்னாங்க, தூத்துக்குடியில கூட்டணி போகுது, கூட்டணி போகுது. இந்த முறை தூத்துக்குடி அண்ணா அதிமுக தான் போட்டி போடும். அதுக்கு என்ன அந்த முயற்சியை நானும் செல்லப்பட்டு எடுக்க தயாராக இருக்கணும்னு சொல்லி.
தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் சி.த. செல்லப்பாண்டியன் பேசும்பொழுது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு 3 நாட்கள் பிரச்சாரத்திற்கு வருகை தரும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை சிறப்பான முறையில் வரவேற்பதற்கு அனைவரும் கருத்து வேறுபாடுகளை மறந்து ஒற்றுமையாக பணியாற்ற வேண்டும். எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் 4 ஆண்டு காலம் நல்லாட்சி புரிந்த எடப்பாடி தலைமையில் 2026 தேர்தலை சந்தித்து மீண்டும் அதிமுக ஆட்சி எடப்பாடி தலைமையில் அமைவதற்கு அனைவரும் சபதம் ஏற்க வேண்டும். இந்த கூட்டம் போட்டி கூட்டம் அல்ல. விலைவாசி உயர்வு, மக்கள் பாதிப்பு என பல்வேறு குறைபாடுகள் இருப்பதை சுட்டிக்காட்டி இப்போதிலிருந்தே நம்முடைய தேர்தல் பணி பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும். 6 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கு பணியாற்ற வேண்டும் என்று கூறினார். இந்த கூட்டத்தில் மாநில எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் ஹென்றி தாமஸ், முன்னாள் மாவட்ட நுகர்வோர் பண்டகசாலை தலைவர் எட்வின் பாண்டியன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சேகர், முன்னாள் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் PTR Rajagopal, வர்த்தக அணி இணைச் செயலாளர் ஆனந்தராஜா, மகளிர் அணி இணைச் செயலாளர் கிருஷ்ணா என்ற ராதாகிருஷ்ணன், வர்த்தக அணி துணைச் செயலாளர் ராஜா, முன்னாள் மாவட்ட மீனவர் அணி செயலாளர் அகஸ்டின், பகுதி மீனவர் அணி ஆண்டோ, பகுதி செயலாளர் சிவசாமி, வேலுமணி, பொதுக்குழு உறுப்பினர் ஐயாதுரை பாண்டியன், மாவட்ட இணைச் செயலாளர் செரினா பாக்கியராஜ், முன்னாள் தொகுதி செயலாளர் புகழும் பெருமாள், துணைச் செயலாளர் சந்தனம், வர்த்தக அணி செயலாளர் துரைசிங், எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் வீரபாகு, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஜோதிமணி, KTC Shankar, Tiruchendur ஒன்றிய ஜெயலலிதா பேரவைச் செயலாளர் லிங்ககுமார், சிறுபான்மை பிரிவு அசன் அபுதாயிர், மகளிர் அணி துணைச் செயலாளர் சண்முகதாய் உள்ளிட்ட அதிமுகவினர் பலரும் கலந்து கொண்டனர்.
ஒவ்வொரு தொகுதிக்கும் வராங்க. நம்ம சிறப்பான வரவேற்பு கொடுக்கணும். நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பக்கம் 3 தொகுதி இருக்கு, இந்த பக்கம் 3 தொகுதி இருக்கு ஒரு வருவாய் மாவட்டத்தில். அதனால் நம்ம சிறப்பாக இருந்து வரவேற்பு கொடுக்கணும். அதான் நம்முடைய குறிக்கோள். அதுக்காகத்தான் இந்த கூட்டத்தை நம்ம கூட்டியிருக்கோம். அதுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிறது அது நாளை தினம் நாங்கள் இருந்து கலந்து ஆலோசித்து எப்படி எப்படி பண்ணணும்னு நான் அவங்ககிட்ட பேசுவேன். சிட்டி நாயகம் வந்திருக்காரு கோடம்புலத்துலேருந்து. அவங்களாம் பேசி எப்படி எப்படி வண்டி கொண்டு வந்து எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பேசுவோம். அதுக்கு முன்னால் அதுக்கு தான் இந்த கூட்டம் வச்சது. நீ பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில் மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. இன்னும் ஒன்றும் இல்லாம மாதிரி தெரியுது பார்க்கறதுக்கு. நீ எவ்வளோ தீர்வை கூட்டியிருக்காங்க, எவ்வளோ வரி கூட்டியிருக்காங்க. வீட்டு தீர்வை கூட, தண்ணி தீர்வை கூட, பால் விலை கூட, பத்திரப்பதிவு கூட எல்லாமே கூடியிருக்கு. உண்டா இல்லையா? இப்போ 1000 ரூபாய் இப்போ கொடுக்க போறானா? முதல்ல என்ன சொன்னா தகுதியான பெண்கள் தான் கொடுக்க கொடுக்காம இருந்தான். ஆனா இப்ப கொடுக்க போறானா? செய்யல. ஆனா படம் காட்டுவான் சிறுபான்மையினர் தோழர் நான் தான், நம்ம ஆட்கள் ஏமாந்துடுறாங்க. இதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. திமுக காரன் பூரா தப்பு பண்றான், ஒண்ணுமே செய்யல, செஞ்சுட்டே செஞ்சுட்டாங்க. எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தா 527 என்ன நிறைவேற்றிருக்கான்? ஒண்ணு நிறைவேற்றல. ஆனா இப்ப பணம் கொடுக்கணும்னு பணம் கொடுத்துட்டு இருக்கான். எல்லாரும் வீட்டுக்கு வரான், வீட்டில் போய் சந்திக்க வரான். பூரா கொள்ளையடிச்சு நம்ம குடும்பம் நம்ம சொத்தை பூரா கொள்ளையடிச்சு வச்சிருக்கான். இவர் வந்து நாம கவனிக்க வரான். 1000 ரூபாய் கொடுக்க போறான். கண்டிப்பா ஓட்டுக்கு 2000 ரூபாய் கொடுப்பான். 2000 ரூபாய் எல்லா இடத்தையும் போட்டு வச்சுட்டான். ஓட்டுக்கு 2000 ரூபாய் அவங்க கொடுப்பாங்க. திமுக காரன் கொடுப்பான். நம்ம அதை தடுத்து நம்ம இது பண்ணணும். அப்பதான் நம்ம எல்லாம் வெற்றி பெற முடியும். வர்ற சட்டமன்ற தேர்தலில் அவன் கோடி கோடியா அடிச்சு கொடுத்துட்டான். எப்படிலாம் அடிச்சு கொடுக்கணுமோ அப்படிலாம் அடிச்சு கொடுத்துட்டான். பூரா பணம் நிறையா வச்சிருக்காங்க. நான் ஓட்டுக்கு துட்டை கொடுத்து ஓட்டை வாங்குவோம். அவங்க கான்செப்டே தான். நம்ம தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம். அவங்க துட்டை கொடுப்போம், தமிழகத்தை எடுப்போம். இதுதான் அவங்க கான்செப்ட். இன்னைக்கு அந்த நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. அதனால இதை புரிஞ்சுக்கணும், இந்த ஆட்சியை ஒழிக்கணும். அதனுடைய இதாகத்தான் இன்னைக்கு நம்மளை சந்திக்கிறதுக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் வராங்க. அவங்களுக்கு சிறப்பாக வரவேற்பு கொடுக்கணும். அதுக்கு நீங்க முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்களாம் முழு ஒத்துழைப்பு கொடுத்தா தான் நம்ம சிறப்பாக செயலாற்ற முடியும். மற்றபடி இங்கே நம்ம யாருக்கு யாருக்கு போட்டி கூட்டமோ அந்த கூட்டமோ இந்த கூட்டமோ இல்லை. ஆனால் அவங்க அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு அலைவாங்க. அவங்க குணம் அதான். எட்டா இல்லது தூத்துக்குடியை கொடுப்பாங்களா? தூத்துக்குடி யார் தொகுதி? புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய தொகுதி. அவர் ஆசைப்பட்ட தொகுதி. இந்த தொகுதியே கொடுத்தாங்களே, அது கட்சியை காட்டி கொடுக்கறதுக்கு சமானம் இல்லையா? உண்டா இல்லையா? கட்சியை காட்டி கொடுக்க சமானமா இல்லையா? எப்படி கொடுக்கலாம் தூத்துக்குடி தொகுதியை? யாருக்கு? 2 ஓட்டு உள்ளவனுக்கு. ஒண்ணு கதிர்வேலு, ஒண்ணு அந்த வேட்பாளர். அப்படித்தானே? 2 ஓட்டு தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.